இக்க நீங்க எப்போ வருவீன்னு ஓனர் கேட்டு வர சொன்னாவ பார்த்துடுங்க. இக்க தோட்டத்து வேலை அதிகமாக இருக்கோ? அப்படி இல்லைக்கா, நம்ம ஓனர் தோட்டம் முடிச்சாச்சு பார்த்துடுங்க. அவிய தம்பி தோட்டத்தில் போய் இறங்கியிருக்கோம். தென்னை மரத்துக்கெல்லாம் புல்லு எனக்கு பாய்ச்சி போட்டு விடணும் பார்த்துடுங்க. நீங்கள் ஒரு மாதம் தானே லீவு கட்டியலாம், இப்போ 2 மாதம் ஆயிட்டுல, அதான் வருவீங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வர சொன்னாவே. நாளையிலேருந்து வரேன்க்கா. ஆ சரிக்கா, நான் இப்போ ஓனர்கிட்ட சொல்லிடுறேன். ஆ சரிக்கா. சே என்ன இது, 2 மாதம் ஆயிட்டா? அக்கா வந்திருக்கான்ட்டு லீவு போட்டது 2 மாதம் ஓடுனதே தெரியலையே. நாளையிலேருந்து வேலைக்கு போகணும், இல்லாட்டி வேற ஆளெல்லாம் போட்டுருவாவே. சந்திரு, யாரும்மா வந்துட்டு போனா? தோட்டத்தில் வேலை பார்க்குற ஆட்கள் தாம்மா. என்னம்மா, நான் ஒரு மாதம் தானம்மா லீவு கேட்டிருந்தேன், 2 மாதம் ஆயிட்டுல, அதான் வேலைக்கு வருவீங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போறாவே. 2 மாதம் ஆயிட்டாக்கோ அதுக்குள்ள? ஆமாம்மா, நாள் எப்படி ஓடுது பாரா, அதான் நாளைக்கு வாரேன்னு சொல்லிவிட்டேன். பாவம் என் மவ, ஆ கட்டி கொடுத்ததும் புண்ணியம் இல்லாமல் வேலைக்கு தான் ஓடுதா. இதுக்குமா இப்போ பழசெல்லாம் பேசிக்கிட்டு விடு. என் தலையில என்ன எழுதிருக்கோ அதான் நடக்கும். இதில் வருத்தப்பட்டு என்ன செய்ய?
எம்மா.
சந்திரே, இப்போ என்னத்துக்குங்க வந்திருக்கானா? நம்ம 2 பேரும் உயிரோட இருக்கோமா இல்லையான்னு பார்க்க வந்திருக்கானோ?
அம்மாச்சி, ஏன் அம்மாச்சி இப்படியெல்லாம் பேசுறா?
சரி, எப்படி பேசணும் துறைக்கு? நீங்க தான், நாங்க உங்களை பத்தி பொறாமப்படுதோம் பியே. நீங்க சந்தோஷமா இருந்ததை நாங்க கெடுத்துட்டோம் பியே. எங்களுக்குலாம் அது தேவையா?
அம்மாச்சி, தயவு செஞ்சு அன்னைக்கு பேசுனது நீ மனசுல வச்சுக்கிடாத அம்மாச்சி.
ஆமா ஜம்மி, நீங்க நாக்குல எலும்பு இல்லாத மாதிரி பேசுவிய, நாங்க எதுவும் மனசுல வைக்க கூடாது, அப்படிதானே? இப்ப என்னத்துக்கு என்னைய பாக்க? கேட்டி, அவன் பேசுனதெல்லாம் நீ மறந்துட்டியா? உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ட்டு போனா இப்ப என்னத்துக்கு வந்திருக்கானா? இம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, நடந்ததெல்லாம் மறந்துட்டியா சந்திரு?
அம்மாச்சி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அம்மாச்சி, இனி மன்னிச்சிருங்க.
தப்பா? நீ பண்ணது தப்பே கிடையாது, பாவம், பெரும் பாவம். என்னென்ன பாவம் பண்ணிருக்கான்னு சொல்லட்டா? உன்னைய நம்பி வந்த பிள்ளைய தொலைச்சிட்டா, அது மிகப்பெரிய பாவம். பெத்த தாய், நம்மளால ஒரு வாய் கஞ்சி தான் ஊத்த முடியல, ஆனா அவகிட்ட இருந்து திருடி 8 பவுன் நகையை நீ அடகு வச்சிருக்க பத்தியா, அது மிகப்பெரிய பாவம். மூணாவது, உன்னைய நெஞ்சிலைய மாறலையும் போட்டு வளர்த்து என் வீட்டை யாருக்கும் தெரியாம பத்திரத்தை எடுத்து போய் அடகு வச்சிருக்க பத்தியா, இது பெரிய பாவம். என்ன ஒரு படிய முழிக்கா எப்படிதான் அடகு வச்சது தெரியும்னு பாக்கியா?
அம்மாச்சி.
சீ அம்மாச்சி அம்மாச்சி, இப்ப நீங்க என்னத்துக்கு வந்தா? உனக்கு வயிறு பசிக்குதா? ஒரு வயிறு சோறு போடணுமா? சந்திரி போ, போயிட்டு பழைய சோறு இருந்தா எடுத்துட்டு வந்து போடு. என்னைக்காவது ஒரு நாள் பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போடுற மாதிரி இல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டு போடு. இம்மா என்னட்டி வலிக்குதோ? மனசு வலிக்குதா?
நான் அதுக்கு வரல அம்மாச்சி.
சோத்துக்கு வரலையா? பிறகு துறை என்னத்துக்கு வந்தியே? எங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போட்டு போல வந்தியலோ? திருடியாச்சு, வீட்டு பத்திரத்தை அடகு வச்சாச்சு, நம்பி வந்த பிள்ளைய தொலைச்சாச்சு, இனி என்ன தப்பு இருக்கு? கொலையும் பண்ணிரு. அந்த ஒண்ணுதான் நீ பண்ணல, பண்ணிரு.
அம்மாச்சி, இந்த விஷயத்த நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
எப்போ வீடெல்லாம் கையை விட்டு போனதுக்கு அப்புறம் நடுத்தருவில் நிற்கும் போதா? நல்ல வேலை, அவன் கெட்டவனா இருந்தாலும் மனசுல கொஞ்சம் ஈரம் இருக்கு. வீடு கையை விட்டு போகுதுன்னு எச்சரிக்கையாவது விட்டுட்டு போனானே.
அம்மாச்சி தெரியாம பண்ணிட்டேன் அம்மாச்சி. நான் பண்ண தப்பெல்லாம் நானே சரி பண்ணி தரேன்.
இது என்ன ஓட்ட மண்பானையா? ஓட்ட இடைக்கு குடும்பம்ல குடும்பம். போன பிள்ளை திரும்ப வருமா உன்னை நம்பி சொல்லு? இல்ல 8 லட்ச ரூபாய்க்கு வச்ச நகையை தான் திருப்ப முடியுமா? அதை விடு. இல்ல நமக்கு இருக்கிறது இந்த ஒரு சொத்து தான். இந்த வீடு இல்லைன்னா எங்கேயாவது போய் தங்க முடியுமா? யார் வீட்லயும் உனக்குன்னு ஒரு சொந்தம் இருக்கா? உன் அம்மைக்கு ஒரு சொந்தம் இருக்கா? இல்லைன்னா எனக்கு தான் சொந்தம் இருக்கா? யார் வீட்லயும் 4 நாளைக்கு இருந்து கஞ்சி குடிக்க முடியுமாலே? நமக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு இடம் தான். இதையும் கொண்டு போய் நீ அடகு வச்சிருக்கிய. உனக்கெல்லாம் கையில என்ன ஏதாவது சொல்லிட போறேன் அம்மா பயிறு. அது எப்படி இல்லை உனக்கு மனசு வருது? சரி, நீ எல்லாம் அந்த குடும்பத்தில பிறந்தா 4 காசு உழைச்சி பாருல, அப்பதான் அந்த வருத்தம் என்னன்னு உனக்கு தெரியும்.
நான் வேலைக்கு தான் போயிட்டு வரேன் அம்மாச்சி. இதுல 600 ரூபா பணம் இருக்கு. என் சம்பள பணத்தை உங்ககிட்ட கொடுத்து மன்னிப்பு கேட்கலன்னு தான் வந்தேன்.
ஏ அப்பா, 600 ரூபாவா? இல்ல நீ கடன் வாங்கி வச்சதுக்கும் இந்த 600 ரூபாய்க்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா? 8 லட்ச ரூபாய் எங்க இருக்கு? இந்த 600 ரூபாய் எங்க இருக்கு? அதை விடு. வீட்டு பத்திரத்தை அடகு வச்சிருக்கிய 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து நிக்கு. அது முத தெரியுமா உனக்கு? எதுவும் தெரியாது. நமக்கு 3 வேளை சோறு, நல்ல மணக்க மணக்க செண்டு, புது துணி இருந்தா போதும். துற நாட்டையே சுத்தி வருவிய, அப்படிதானே?
அப்படி இல்லை அம்மாச்சி, இந்த ரூபாயை உங்ககிட்ட கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு போலன்னு தான் வந்தேன்.
ஆமா, பெரிய ரூபா. இந்த ரூபா இல்லாம தானே நாங்க இருக்கோம். நீங்க அப்படியே ரூபாவை கொண்டு கண்ணில் கட்டணும்னு உங்களை மன்னிச்சு உள்ள ஏத்துக்கிடுவோம், அப்படிதானே?
அப்படி இல்லை அம்மாச்சி, நான் திருந்திட்டேங்கிறதுக்காக ஒரே ஒரு ஆதாரம் இதுதான்.
எப்படி நீ திருந்திட்டேங்கிறதுக்கு நம்புறதுக்கு நான் இந்த 600 ரூபாயை வாங்கணும், அப்படிதானே? எம்மா நீ சும்மா இருட்டி, வயிறெல்லாம் எரியுது, கொடை கொதிப்பா இருக்கு. திரும்ப திரும்ப சொல்லக்கூடாதுன்னு பார்க்கேன். உன் அப்பா இல்லாம போனதுல இருந்து உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தான்னு எனக்கு மட்டும் நம்மள தெரியும். நீ இது வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அவ உனக்கு வாங்கி தந்த பத்தியா? அதுதான் அவ பண்ண பெரிய தப்பு. உன்னைய படிக்க வைக்காம சின்னதுலயே கல்லு முள்ளும் செமந்து போட்டிருக்கணும். காட்டு வேலை செஞ்சு செஞ்சு அவ காலு கையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருல. 100 ரூபா நோட்டுக்கு நாயா ஓடணும். ஆனா நீங்க லட்சக்கணக்கில் கடன் வாங்கி வச்சுட்டு ஏசி காத்து வாங்குவிய, ஏசி காத்து.
அம்மாச்சி நான் முந்திய மாதிரி இல்லை அம்மாச்சி, திருந்துட்டேன்.
நான் நம்பிட்டேன்.
நம்புங்க அம்மாச்சி, நான் இனிமே வேலைக்கு போறேன் அம்மாச்சி. 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொண்டு வந்து உங்க கையிலேயே கொடுக்குறேன் அம்மாச்சி.
நல்லா இருக்கு. நீங்க லட்சக்கணக்கில் கடனை வாங்கி வைப்பிய, 100 ரூபா 200 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு வருவிய. அதை நான் சேர்த்து வச்சு இந்த கடன் அடைக்கக்குள்ள என் ஆயுசே முடிஞ்சிடும், அப்படிதானே? கிழவி தானே, கிழவிக்கு என்ன தெரிய போகுது? நம்ம கொடுக்கறத வாங்கிக்கிடுவா, அப்படிதானே? இல்ல உனக்கு ஒன்றும் ஞாபகம் இருக்கா? முதல்ல உங்க அம்மா உன்னைய கண்டிஷனாக வளர்க்கும் போது பிள்ளைய ஏன் அப்படி மிரட்டியா வரட்டியான்ட்டு நான் அவளை தான் திட்டுவேன். இப்பதானே புரியுது, அவ மிரட்டி உருட்டி வளர்த்ததுல எந்த தப்பும் இல்லை. அவ மிரட்டி மிரட்டி வளர்க்கத்துல நீ இந்த மாதிரி வந்து நிக்கிய. உன்னையெல்லாம் பிரியா விட்டுருந்தா நீ எந்த மாதிரி வந்திருப்ப சொல்லு? சும்மா வாசல் முன்னாடி நின்றுட்டு குடும்பத்தை மானத்தை வாங்காம போ. இங்க நீ உழைச்சி சாப்பிட்டு நல்லா இருந்தா சரி, என் முன்னாடி நிக்காத போ. எம்மா என்னடி பெத்த வயிறு துடிக்குதோ? பெத்த பாவத்துக்கு நீ வேணா ஒரு நேரம் கஞ்சி ஊத்து, அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா அவன் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது அம்மாச்சி?
ஏன்னா நீ பண்ண காரியம் அப்படி இல்ல. எவனும் இருக்க வீட்டு பத்திரத்தை அடகு வைப்பானால.
ஏதோ ஒரு சூழ்நிலையில அப்படி நடந்துட்டு அம்மாச்சி, இனிமே அப்படி நடக்காது.
என்னமே அப்படி நடக்காது, நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இருக்கிறது ஒரு வீடு தானே, அந்த ஒரு வீட்டு பத்திரமும் அடகுக்கு போயிட்டு இனி அடகு வைக்க பத்திரம் இல்லை.
அம்மாச்சி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அம்மாச்சி. இந்த வீட்டையும் நகையும் நான் திரும்ப கொடுக்குறேன்.
அப்படியா? திரும்ப கொடுத்துருவீங்களோ? ஒரு 2 வருஷத்துல? வேண்டாம், ஒரு 3 வருஷம். சரி வேண்டாம், மிஞ்சி போனால் ஒரு 5 வருஷத்துல இதெல்லாம் ஒன்று திரும்ப மீட்க முடியுமாடா உன்னையால?
எப்படியாவது முயற்சி பண்றேன் அம்மாச்சி.
கிழிச்ச தலைகள் என்னன்னாலும் உன்னால முடியாது.
என்னால முடியும் அம்மாச்சி.
முடியாதுல. இல்ல அந்த நகையை சேர்க்கக்கு நான் என்ன பாடுபட்டேன், எத்தனை வருஷம் உழைச்சுன்னு உனக்கு தெரியுமா? உன் தாத்தன் இந்த வீட்டை கட்டும் போது எவ்வளவு கனவோட கட்டினாரு தெரியுமால? நான் அந்த வீட்டை கட்டி முடிச்சு முழுசா ஒரு வருஷம் கூட இந்த வீட்டுல இல்லல, அதுக்குள்ள அந்த சாமி கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. எவ்வளவு கனவு எவ்வளவு நனவோட இந்த வீட்டை கட்டியிருப்பாரு. ஆனா அவரு பேரணி என்ன காரியம் பண்ணிட்டு வந்துருக்க.
அம்மாச்சி என்னைய நம்புங்க அம்மாச்சி. இன்னும் இன்னும் 2 வருஷத்துல வீட்டையும் நகையும் மீட்க வேண்டியது என் பொறுப்பு.
பொறுப்பு வீட்டுக்குள்ள இருக்கு பருப்பு. மடிச்சந்திரு மறுபடியும் மறுபடியும் இவனை நம்பி ஏமாந்து போயிறாரு. விட்டா ஒண்ணு என்னையும் வித்துட்டு கூட போயிருவான். ஏமா அப்படிலாம் சொல்ற? இருக்கிற வீட்டையே அடமானம் வச்சுட்டான், பிறகு ஒண்ணு என்னையும் விட்டா இருப்பான். பெத்த பாசத்துல மனசு இறங்கிறாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என்ன வேணும்னு கேளு. ஒரு வாய் சோறு போடுறதாலும் போட்டுட்டு சீக்கிரமா வீட்டுக்குள்ள வந்து சேரு.
எம்மா என்னையும் மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ முத்து, எந்திரியா.
நீங்க என்னைய மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கம்மா, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் யாரியா? எந்திரியா.
அப்படி சொல்லாதீங்கம்மா, உங்க மன்னிப்பு தாம்மா ரொம்ப அவசியம். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்கம்மா.
எந்திரியா முத.
அம்மா நான் நகையை எடுத்தது தப்புதாம்மா. பிஸ்னஸ் பண்ணலான்னு முதலீடு போட்டேன், ஆனால் அது லாபத்துல வந்து முடிஞ்சிட்டுமா. என்னைய மன்னிச்சிருங்கம்மா.
நீ பிஸ்னஸ் பண்றதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையா? ஆனா அதுக்குன்னு ஒரு வயசு அனுபவம் இருக்கு இல்லையா? காலேஜ் படிக்கும்போதே பிஸ்னஸ்ல இறங்குறது தப்பு தானையா? அதுவும் வீட்டில் இருக்கிற நகையை சொல்லாம கொள்ளாம எடுத்துட்டு போறது ரொம்ப பெரிய தப்பு.
ஆமாம்மா, என் தப்பெல்லாம் நான் இப்போதாம்மா உணர்ந்திருக்கேன். இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா.
உங்க தாத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாரு தெரியுமா? இதுல இருக்க ஒவ்வொரு செங்கலும் அவரோட உழைப்புயா. அப்படிப்பட்ட உழைப்பை கொண்டு போய் வெறும் 80,000 ரூபாய்க்கு அடகு வச்சிருக்க பத்தியா? அதை நினைக்கும் போதுதான் மனசு ரொம்ப வலிக்குது.
எப்படியாவது நான் வீட்டையும் உங்க நகையும் மீட்டு கொடுத்துருவேம்மா. இது அள்ளி மேல சத்தியம். என்னைய நம்புங்கம்மா. நான் நேற்று பெரியப்பா கூட வேலைக்கு போனேம்மா. அந்த பணம் தான் இது. உங்ககிட்ட கொடுத்து மன்னிப்பு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
அது ஏன் தம்பி என்கிட்ட கொடுக்கணும், நீ வச்சுக்க.
இல்லைம்மா, உங்ககிட்ட இருந்தாதான் அது பாதுகாப்பா இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நான் திருந்துறேம்மா. இனிமே குடிக்க மாட்டேம்மா. ஒழுங்கா வேலைக்கு போறேம்மா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குமா.
முத்து, ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கையா, என்னைக்குமே யாருமே யாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது. நான் ஆசைப்பட்டதெல்லாம் அள்ளியும் நீயும் சந்தோஷமா இருக்கணும்னு தான். நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் சுத்தாம வேலைக்கு போகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் என் கனவு இவ்வளவு சீக்கிரம் நிறைவேறும் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
உங்க மேல சத்தியமா நான் இனிமே ஒழுங்கா வேலைக்கு போறேன்.
போதையா, எனக்கு இது போதும்.
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த வீட்டையும் உங்க நகையும் நான் வீட்டுக்கு கொடுக்குறேம்மா.
ஐயா முத்து, இது போதையா எனக்கு. ஐயா முத்து, அள்ளி எங்க இருக்கான்னு தெரிஞ்சுதா?
இல்லைம்மா, இப்போ நீங்க என்னைய புரிஞ்சு ஏத்துக்கிட்ட மாதிரி அவளும் ஒரு நாள் என்னைய புரிஞ்சு ஏத்துக்கிடுவாம்மா. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கூடிய சீக்கிரம் நீயும் அள்ளியும் ஒன்று சேரணையா, அதான் என் ஆசையே.
கவலைப்படாதீங்கம்மா. இனிமே நீங்க நினைக்கிற மாதிரி தான் எங்க வாழ்க்கை இருக்க போகுது. கூடிய சீக்கிரம் கடன்லாம் அடைச்சி முன்னேறி வர்றதுக்கு நான் முயற்சி பண்றேம்மா.
இது போதையா எனக்கு.
எப்படியும் 2-3 நாளாக சாப்பிட்ருக்க மாட்டேன். வாயா வந்து சாப்பிடு.
வேண்டாம்மா, நீங்க என்னைய ஏத்துக்கிட்டியே, ஆனா அம்மாச்சி என்னைய என்ன மன்னிக்கல. அம்மாச்சி என்னைய எப்ப ஏத்துக்கிட்டாங்களோ அப்பவே நான் திரும்ப வரேம்மா.
ஐயா, அம்மாச்சியை பற்றி தான் தெரியும்ல, கொஞ்ச நேரம் தான் கோவம், அதுக்கப்புறம் உன்னையும் ஏற்றுக்கூடாவ. நீ உள்ள வா.
வேண்டாம்மா, முத நான் வீட்டையும் நகையும் மீட்டு கொடுத்துக்கிடுறேம்மா. அதுக்கப்புறம் உரிமையா உள்ள வரேன். அதுவும் அள்ளி கையை பிடிச்சுக்கிட்டு. அது வரைக்கும் என்னைய உள்ள கூப்பிடாதீங்க. இந்தாங்கம்மா, நான் முத நாள் வேலைக்கு போன சம்பளம், இதை வச்சுக்கோங்கம்மா.
ஐயா, எதுக்கு ஐயா இதெல்லாம்?
நான் திருந்திட்டேன்னு நீங்க நம்பணும்லம்மா, அதுக்காக தான்.
ஐயா, நான் உன்னையும் நம்புறேன் ஐயா.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
இவ்வளவு நாள் சாப்பிட்ருக்க மாட்டல ஐயா, வாயா ஒரு வாய் சாப்பிட்டாது போ.
அதெல்லாம் நான் சாப்பிட்டேம்மா. என்னைய பத்தி நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. உங்க உடம்ப பாத்துக்கிடுங்க, அம்மாச்சியை பாத்துக்கிடுங்க. நான் இங்க தான், நீங்க நினைக்கக்கூடிய தூரத்துல தான் இருப்பேன். நான் போயிட்டு வரேம்மா.